ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தூமணி மாடத்து
தூமணி மாடத்து தூமணி மாடத்து தூமணி மாடத்து
சுட்டும் விளக்கெரிய
சுத்தும் விளக்கெரிய சுத்தும் விளக்கெரிய சுத்தும் விளக்கெரிய
தூபம் கமழ
தூபம் கமழ தூபம் கமழ தூபம் கமழ
துயிலணை மேல் கண் வளரும்
துயிலணை மேல் கண் வளரும் துயிலணை மேல் கண் வளரும் துயிலணை மேல் கண் வளரும்
மாமான் மகளே
மாமான் மகளே மாமான் மகளே மாமான் மகளே
மணிக்கதவம் தாழ்திறவாய்
மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மாமீர் மாமீர் மாமீர்
மாமீர் அவளை எழுப்பீரோ
அவளை எழுப்பீரோ அவளை எழுப்பீரோ அவளை எழுப்பீரோ
உன் மகள்தான் ஊமையோ
உன்மகள்தான் ஊமையோ உன்மகள்தான் ஊமையோ உன்மகள்தான் ஊமையோ
அன்னிச் செவிடோ அனந்தலோ
அன்னிச்செவிடோ அலந்தலோ அன்னிச்செவிடோ அலந்தலோ அன்னிச்செவிடோ அலந்தலோ
அனந்தலோ அன்னிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில்
ஏமப் பெருந்துயில் ஏமப் பெருந்துயில் ஏமப் பெருந்துயில்
மந்திரப்பட்டாளோ
மந்திரப்பட்டாலோ மந்திரப்பட்டாலோ மந்திரப்பட்டாலோ
மாமாயன் மாதவன்
மாமாயன் மாதவன் மாமாயன் மாதவன் மாமாயன் மாதவன்
வைகுந்தன் என்னென்னு
வைகுந்தன் என்னன்னு வைகுந்தன் என்னன்னு வைகுந்தன் என்னன்னு
நாமம் பலவும்
நாமம் பலவும் நாமம் பலவும் நாமம் பலவும்
நவின்னேலோரெம்பாவாய்.
நவின்னேலோரெம்பாவாய் நவின்னேலோரெம்பாவாய் நவின்னேலோரெம்பாவாய்.
தூமணி மாடத்து சுட்டும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்னிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தனென்னென்னு நாமம் பலவும் நவின்னேலோரெம்பாவாய்.
தொடர்ந்து இந்த ஒன்பதாவது பாசுரத்தில் ஆண்டாள் என்ன சொல்கிறாங்க? ஒவ்வொருத்தவங்களே எழுப்பிட்டே வராங்க இல்லையா? முதல் அஞ்சு பாசுரம் முன்னுரை, ஆறாவது ஏழாவது எட்டாவது பாசுரத்தில் ஒவ்வொரு பக்த பெண்ணா, இந்த சின்ன பொண்ணு பக்தர்கள் எல்லாரும் இருக்காங்க இல்லையா, அவங்களே எழுப்பிட்டே போகிறாங்க. வா எல்லாரும் சேர்ந்து பாடுவோம், எல்லாரும் சேர்ந்து பகவானுடைய நாமங்களை பாடுவோம்னு எழுப்பிட்டே போகிறாங்க ஆண்டாள். அதில் ஒவ்வொருத்தவங்களையா கூப்பிடுறாங்க இல்லையா? ஆறாவது பாசுரத்தில் பிள்ளாய் அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. ஏழாவது பாசுரத்தில் நாயக பெண் பிள்ளாய் பேய் பெண்ணுன்ட்டுலாம் எழுப்புறாங்க. ஏன்? அவங்களும் பகவத் பக்தியில் அனுபவிச்சுட்டு இருந்தவங்க தான், ஆனால் அதை மறந்து தூங்குறாங்களே அப்படின்ட்டு அப்படி கூப்பிட்டாங்க. எட்டாவது பாசுரத்தில் பாவாய் அப்படின்னு கூப்பிடுறாங்க. குதூகலமுடைய பாவாய், அதாவது அந்த பெண்ணை பார்த்தா பகவானுக்கே உற்சாகம் வந்துருமா, அப்படி ஒரு பக்தி இருக்கிறவங்க அப்படின்னு. இப்போ ஒன்பதாவது பாசுரத்தில் மாமான் மகளேன்னு கூப்பிடுறாங்க. ஆச்சரியமா இருக்கும். ஆண்டாள் இருக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. ஆண்டாள் வந்து ஆயர்பாடியில் இருக்கிறா போல தன்னை நினச்சிக்கிட்டு தான் வந்து திருப்பாவையே பாடுறாங்க. அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து ஆயர்பாடி மாதிரியும், அங்கே வடபத்ரசாயி கோயில் வந்து நந்தகோபனுடைய திருமாளிகை மாதிரியும், தன்னுடைய அங்கே சிறுமிகள் எல்லாம் அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிறுமிகள்லாம் அந்த ஆயர்பாடி கோபிகைகள் மாதிரியும் நினச்சிக்கிட்டு அந்த பெருமாளே கண்ணன் இப்படிலாம் நினச்சிக்கிட்டு தான் பாடுறாங்க. அப்போ திடீர்னு மாமான் மகளேன்னு கூப்பிடுறாங்களே, யார் அது அப்படின்றத பார்க்கலாம். தூமணி மாடத்து சுத்தும் விளக்கெரிய. தூமணி மாடத்து அதாவது நல்ல பெரிய மாட மாளிகை, இயற்கையாகவே தூய்மையாக இருக்குது. ஏன்? பகவான் இருக்கிறதுனால, பகவத் பக்தி இருக்கிறதுனால. சுத்தும் விளக்கெரிய, சுற்றி எல்லா பக்கமும் விளக்கெரியது. பகல் வேளையில் தேவையில்லை, ஆனால் இருட்டுலேயும் விளக்கு. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எப்போதும் நம்ம வந்து விளக்கேற்றி வச்சு விளக்கு வச்சு பகவான் எப்போ வருவாங்கன்னு காத்துட்ருக்கா போல நல்ல வெளிச்சமாக இருக்கணுமா வீடு. பகல் வேளையில் தானாக வெளிச்சமாக இருக்கும், ஆனால் இரவு இருட்டின பிறகு விளக்கு வைக்காமல் இருக்கக்கூடாது, விளக்கு வைக்கணும். எப்போ வேணாலும் பகவான் வருவாங்கன்னு அதை எதிர்பார்த்து இருக்கிறா போல நம்ம வீட்டை வந்து வச்சிருக்கணும். தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும், அப்படின்னு நல்ல வாசனையாக இருக்கணும் அப்படின்ட்டு துயிலணை மேல் கண் வளரும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய பெண் வந்து அவங்க வாட்டுக்கு சாஞ்சு படுத்துட்டு இருக்காங்களாம். மாமான் மகளே அப்படின்னு எழுப்புறாங்க. இந்த இடத்துல தான் மாமான் மகளேன்னா சொந்தம் யாரும் இல்லை, ஆனால் பெருமாளுடைய பக்தை இல்லையா, அதனால அவங்களோட எப்படியாச்சும் ஒரு சம்பந்தத்தை வச்சுக்கணுன்றதுக்காக மாமான் மகளே அப்படின்ட்டு கூப்பிடுறாங்க. பகவானை கூட கூட உறவு வச்சுக்கணும்னு நினைக்கல, சொந்தம் வச்சுக்கணும் சம்பந்தம் வச்சுக்கணும்னு, அந்த பக்தர்களோட வச்சுக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா பகவானே அதை தான் விரும்புவார் அப்படின்றத மாமான் மகளேன்னு சொல்றாங்க. மணிக்கதவம் தாழ்த்திரவாய், கதவை திறக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து மாமீர், அதாவது அந்த பெண்ணோட மாமா மாமான் மகள், இப்போ அவங்க அம்மா மாமீர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவளை எழுப்பிடும், எழு நீங்கள் தான் எழுப்ப மாட்டீங்களா, அவள் தான் எழுந்திருக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைங்க எழுந்துக்கணும் சீக்கிரமாக காலையில். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் அவங்கள எழுப்பி பழக்கப்படுத்தணும். உன் மகள் தான் ஊமையோ அந்நிச்சவிடோ அனந்தலோ.
ஏன்னா இப்போது பகவான் பற்றி பாடுறதுக்காக போகிறோம், பகவானை கும்பிடுறதுக்காக போகிறோம், இப்படி தூங்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு எழுப்புறாங்க. ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, என்ன ஏம பெருந்துயில், அப்ப ஏமன்னா அப்படியே கட்டி போட்டிருக்காங்களா என்ன, பதில் கூட பேச மாட்டேங்கிறியே, வெளில வரமாட்டிரியே அப்படின்ட்டு. மந்திரப்பட்டாளோ, யாராச்சும் ஏதாச்சும் சொக்குப்படி போட்டிருக்காங்களா, மந்திரம் போட்டாங்களா, இப்படி தூங்குறியே. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னன்னு நாமம் பலவும், மாமாயன் வைகுந்தன் மாதவன் இப்படின்னு எல்லாமே பகவானுடைய திருநாமங்கள். பகவானோட பேரை சொல்லி நாங்கள் எல்லாம் நாம சங்கீர்த்தனம் பாடுறதா இருக்கோம். இந்த வாய்ப்பை விடாத வா நவீன் எம்பாவா, எல்லாரும் சேர்ந்து பாடலான்றதுக்காக தானே உன்னையும் எழுப்ப வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் எழுப்புறாங்க. தொடர்ந்து பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.